விருத்தாச்சலம் பக்கத்தில் சாத்தமங்கலத்தில் நம்ம மாதவன் மாதவன் வயலில் இருக்கோம். மாதவன் வந்து ஒரு பக்கம் தாய்லாந்து கருப்பு கொண்டு இருக்காரு. இந்தாண்ட வந்து ஒரு பத்து ஏக்கர் கிட்டத்தட்ட எள்ளு போட்டிருக்காரு. எள்ளு போட்டு நாற்பது நாள் ஆகுது. இதோட பிப்ரவரி பதினாறாம் தேதி போட்டியாப்பா?
ஆமாம், பிப்ரவரி பதினாறு போட்டால் நீங்கள் வந்து மார்ச் இருபத்தேழு, கிட்டத்தட்ட நாற்பத்தொரு நாற்பத்தோரு நாள் ஆகுது.
இது என்ன ரகம்?
இது நாட்டு எள்ளு, நாட்டு எள்ளு.
இப்போ நாட்டு எள்ளு.
ஆமாம்
சரி சரி. பூ கொஞ்சம் கொஞ்சம் வருது ஒரு சில இடத்துல.
ஆமாம்,
எள்ளுக்கு இது வரைக்கும் எதுவும் எதுவும் கொடுக்கல.
எதுவுமே போடலை. இப்போ பஞ்சகாவியா மீன் அமிலம் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆ
பஞ்சகாவியாவும் மீன் அமிலம் அடிக்க போகிறேன்.
ஓ
இது வரைக்கும் எதுவுமே இல்லை. நாற்பது நாள் எந்த இடுபொருளும் கொடுக்கல.
சரி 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 சரி. நாற்பது நாள் ஆகுது எள்ளு. பத்து ஏக்கர் இயற்கையில் பண்ணிருக்காரு மாதவன். நல்லா களையெல்லாம் குத்தி நல்லா களை குத்திருக்க.
ஆமாம், களை களை எல்லாத்தையும் ஒரு களை குத்திருக்கேன். இப்போ
இது வரைக்கும் ஒன்றும் பூச்சி ஒன்றும் தாக்குதல் இல்லை, நல்லா தான் இருக்குது.
எந்த தாக்கமும் கிடையாது.
பத்து ஏக்கர் எள்ளு இயற்கையில் பண்ணிருக்காரு மாதவன் சிறப்பாக. அவருடைய பண்ணை தான் அதெல்லாம் வைக்க போகிற. மாடுலாம் இருக்குது, அது நாய் ஒன்று இருக்குது. வாங்க மாட்டை காமிங்க.
உம்பளச்சேரி மாடு இருக்குது, கிர்ரு மாடு இருக்குது, நாட்டு ரகம் மாடு இருக்குது, அதெல்லாம் குட்டை ரகம் மாடு.
எல்லாமே எல்லா ரகமும் நாட்டு ரக மாடு ஒரு எட்டு.
அது
ஆமாம், அது வயசான மாடு அங்கே நிற்கிது. எள்ளு பத்து ஏக்கரு, தாய்லாந்து கருப்பு ஒன்று ரெண்டு ஏக்கர் போட்டிருக்காரு. மாட்டுக்கிட்ட போகிறாரு. அவருடைய பண்ணை அது.
இது உம்பளச்சேரி காளை, அது கிருது காளை, அதில் குட்டை மாடு.
ஆ ஓ
ஒரு ஏழு ரகம் வந்து இப்போ குருவிக்கு நாற்று விட போகிறேன். பாரம்பரிய ரகம் பூங்காறு, அறு நாத்தாள் ரெடியாக இருக்குது.
ஓஹோ. நாத்தங்க அது நாத்தங்கால அது. சரி சரிங்க.
பூங்கார், அறுபதாங்குருவை, புல்லக்கார், மைசூர் மல்லி, சொர்ண மசூரி
ஆ ம் ஓ நாத்தங்கால் ஓட்டி வச்சுருக்க.
ஓட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழு ரகம் போட போகிறேன்.
ரைட்டுங்க ரைட்டுங்க. அந்த பக்கம் நாத்தங்கால் தண்ணி தண்ணி நிற்கிது.
ஒரு மூணு ஏக்கர் ஏழு ரகம் போட போகிறேன்.
ஆ பரவாயில்லைங்க. அதுமாரி வந்து ஒரு எத்தனை ரகம் அங்கே அந்த கொட்டாவில் இருக்குது?
ஒரு இருபத்தாறு ரகம் வச்சுருக்கேன்.
ஓ இருபத்தாறு ரகம் வந்து இது இந்த இதெல்லாம் மண்புழு மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு அந்த இதெல்லாம் வந்து அமைப்பெல்லாம் வச்சுருந்துருக்காரு முன்னாடி.
பாரம்பரிய ரகம் தை மாதம் அறுத்து வச்சுருக்கேன்.
அங்கே கண்ணுட்டி நிற்கிது. அவர் இவர் பார்க்குறாரு. இதுதான் அவருடைய மோட்டர் கொட்டை தொட்டி. இங்கே வந்து இங்கே வந்து இருபத்தாறு ரகம் எல்லாமே இங்கேயே அடிக்கிட்டாரு.
இது ஒரு இருபது இருபத்தாறு ரகம் இருக்குது.
அவர் பண்ணையிலே அப்படியே ஓப்பனாகவே அடுக்கி வச்சிருக்காரு. நெல்லெல்லாம் இங்கே தான் பயிரிட்டு இங்கேயே.
இதில் மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, தூய மல்லி, தங்க சம்பா, சிவன் சம்பா, காட்டியானம் எல்லாமே ஒரு இருபத்தாறு ரகம் இருக்குது.
ஆ ஓ
இதில்
எல்லா நெல்லுமே சணல் சாக்கில் போட்டு எல்லாத்தையும் வச்சுட்டாரு. அடுத்தது வந்து இன்னும் கொஞ்சம் கொட்டாயெல்லாம் சைடில் அடைக்கணும்னு இருக்காரு. எல்லாத்தையும் அடைச்சி சிறப்பாக பண்ணிட்டுன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து தாய்லாந்து கருப்பு கவுனி. அப்புறம் கண்ணுட்டி மாடு கண்ணுட்டி போட்டிருக்கு.
மோட்டர் போடுற மோட்டர் வீடியோ காட்டினா
ஆ ஓகே போடுங்க. ஒரு ஆள் இங்கே த பர்மனெண்ட்டாக தங்க வச்சுட்டாரு அவர் மாதவன். அந்த பக்கம் எள்ளு, இந்தாண்ட வந்து தாய்லாந்து கருப்பு கவுனி. இது வந்து ரெண்டு கண்ணுட்டி இருக்குது. இது ஒரு மாடு. இங்கேயே எருக்குழி வச்சுருக்காரு மாதவன். எருக்குழி இது வந்து அவரோட வைக்கோல் போர். அப்படியே சிறப்பாக ஒரே இடத்துல எல்லாத்தையும் ரவுண்டாக அப்படியே முடிச்சிட்டாரு.
இங்கே அப்படியே இப்போ ஃபார்முக்கு வந்தால் இவர் தான் அவர்கிட்ட வேலை செய்கிறவர், பணியாளர் அவர். சாயங்காலம் ஒரு ஆறு மணி வாக்கில் வந்திருக்கோம். சூரியன் மறைஞ்சிக்கிட்டு இருக்கு. மோட்ரு போட்டிருக்காரு. ரம்ஜான் நோம்பு கம்பி வாங்கி கஞ்சி வாங்கிட்டு வந்திருக்காரு மாதவன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது பழைய மோட்டர் கொட்டா, அவரோட மோட்டார் இது. அந்த நாத்தாங்கால் தான் ஓட்டி வச்சிருக்காருங்க. இது ஃபுல்லாக வந்து தாய்லாந்து கருப்பு கவுனி ஒரு ரெண்டு ஏக்கர். எதிர்கால பத்து ஏக்கர் வந்து இயற்கை முறையில் எள்ளு. அப்புறம் வந்து இங்கே வந்து உட்கார்றதுக்கு அருமையாக வந்து கட்டையெல்லாம் வாங்கி வந்து இறக்கியிருக்காரு. இனிமேலுக்கு அதெல்லாம் வந்து நல்லா கட்டி பூசிடுவார். அது வயலில் வந்தால் எல்லோரும் மக்கள்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்க கொள்ள உட்கார, வெயிலில் வந்து யாரும் பக்கத்து வயல்காரங்க கூட இங்கே வந்து படுத்துப்பாங்க. இதே பாருங்கள், ஸ்லாப்லாம் போட்டு வச்சுருக்காரு.
இது பஞ்சகாவியா, இது வந்து பஞ்சகாவியா.
ஆ இது வந்து இந்த இந்த கேனில் வந்து பஞ்சகவ்யா தயார் பண்ணிருக்காரு, வச்சுருக்காரு மாதவன். ஓகே, சுற்றி விடுங்க, அதை பார்ப்போம். இது தாய்லாந்து கருப்பு நட்டு எத்தனை நாள் ஆகுது?
இந்த பேருன்னா நாற்பது, அதுவும் நாற்பது நாள் மேலே ஆகும்.
ஓகே, அதை சுற்றி விடுங்க. அந்தாண்ட கேன் என்னங்க, மீன் அமிலமா? அது என்னது?
இது வந்து நாட்டு சக்கரை வெல்லம், அது மீன் அமிலம். அது அது மீன் அமிலம், அது மீன் அமிலம்.
ஓ, மீன் அமிலம் அந்தாண்ட இருக்கு. ஓ, கட்டி வச்சுருக்கீங்க மீன் அமிலத்தை.
ஆமாம்.
சரி சரிங்க, பொறுமையாக அழகாக சுற்றுங்க. ஓகே, பரவாயில்ல. அவர் உடம்பு போட்டு அவரே எல்லாம் சுற்றுறாரு, எல்லாம் செய்கிறாரு, ஆர்வமாக தான் இருக்கார், இயற்கையை காப்பாற்றுறாரு அவர் தொப்பையிலேயே. மோட்டர் ஓடுது. இது தாய்லாந்து கருப்பு கவுனி நட்டு ஒரு மாதம் ஆகுதான்.
என்ன ரெண்டு ஒயர் போடணும் உள்ள?
இதில் வந்து எல்லாம் மக்கள் வந்தால் ரெஸ்ட் எடுக்க, குளிக்க, கொள்ள, இங்கே வந்து படுக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா ஒரு அமைப்பாக வச்சுருக்காரு. இங்கேயும் நெல் வச்சுருக்காரு. இங்கேயே ஒரு ஆளை வேலைக்கு வச்சுட்டாரு. பக்கத்துலேயே வைக்க போகிற, பக்கத்துலேயே மாடு, பக்கத்துலேயே எருவு குழி, எதிர்கால எள்ளு, எல்லாம் ஒரு சிறப்பான கட்டமைப்பு. தென்னந்த தென்னை மரம், மாமரம், வளர்ப்பு நாய், நெல் தூத்துறதுக்கு ஒரு இது செஞ்சுருக்காரு, ஒரு டப்பா ஒன்று,
எங்க இருக்கு?
அந்த நாய் ஒன்று இருக்குது. இது வந்து நெல் தூத்துறதுக்காக ஒரு இது செஞ்சுருக்காரு, ட்ரம்மை வச்சு
ரெண்டு ஒயர் போட கேபிள் ரெண்டு ஒயர் பரவாயில்லம்மா.
சிறப்பாக சிறப்பாக வாழ்கிறாரு மாதவன். வந்து அவர் வயலுக்கு வந்துட்டாருன்னா,
ஏன் இதுதான்
மாதவன் மாதவன் வந்து ஒரு வயலுக்கு வந்துட்டாருன்னா சிறப்பாக இங்கேயே குளித்து இங்கேயே சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சிடுவாரு. பணியாளர்களையும் சிறப்பாக கவனிச்சிக்கிறாரு. அதனால் அவருக்கு வந்து பணியாளர்களும் கும்பலாக நிறையா வராங்களாம். அவர் வந்து எல்லாம் சிறப்பாக கவனிச்சு விட்றாரு வேலைக்காரங்க, வேலை செய்கிறவங்கள.
நாய் இது.
அதான் அவரோட நாய் இது.
ம், நாய், அவர் நாய்.
அதனால் வந்து மாதவன் வந்து ஒரு நல்ல ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக ஒரு இயற்கை வாழ்வியலை சிறப்பாக வாழ்கிறாரு. வெளியில தான் காரில் சுற்றிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே வந்து அவர் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கார், குதூகலமாக இருக்கார்.